Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு அன்று இதை மட்டும் செய்து விடாதீர்கள், இந்த வருடம் முழுதும் பணம் உங்கள் கையில் தங்காமல் போய்விடும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த வருட பிறப்பு, இந்த புத்தாண்டின் முதல் நாள் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. அன்றைக்கு நம்ம சில விஷயங்களை செய்வதும் சில விஷயங்களை செய்யாமல் இருப்பதும் அந்த வருடம் முழுவதும் அந்த பலாபலன்களை நாம் வந்து அனுபவிப்போம். அதனால் புத்தாண்டு முதல் நாள் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத முதல்ல தெரிந்து கொள்ளுங்கள். நம்ம ஏற்கனவே என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். இப்போ என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். தெரிந்தோ தெரியாமலோ கூட நீங்கள் இந்த தவறை வந்து செய்து விடாதீர்கள். அதனால் அந்த வருடம் முழுவதும் அந்த பண தட்டுப்பாடு அப்படின்றது உங்களுக்கு வந்துவிடும். பணம் வந்து உங்கள் கையில் தங்காமல் போய்விடும். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே இந்த புத்தாண்டு அன்று நீங்கள் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள், இதை செய்தால் வருடம் முழுவதும் செல்வ செழிப்பு, நிம்மதி, சந்தோஷம் பெருகும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதே போல் இந்த வருடம் முழுவதும் உங்கள் வீட்டில் பொன் பொருள் சேருவதற்கு என்ன பொருட்கள் வந்து வாங்கலாம் அப்படின்றத பதிவும் நம்ம சேனலில் அடுத்து வரும். இதெல்லாம் தெரியணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிலர் வந்து நல்லா நம்மளுக்கு இருந்திருக்கும், சிலருக்கு வந்து நல்ல விதமாக அமைந்திருக்காது, ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. முக்கியமாக அந்த பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இருந்திருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய சில தவறுகள் தான். அதனால் இந்த போன வருடம் நம்ம பட்ட கஷ்டத்தை இந்த வருடம் படக்கூடாது அப்படின்னா சில விஷயங்களை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் முதன்மையான விஷயம் என்ன அப்படின்னா பணம். நம்ம பணம் தான் வந்து வாழ்க்கைக்கு பிரதானமே. அந்த பணம் இருந்தால்தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு போக முடியும். நம்ம அன்றன்றைக்கு நம்ம அந்த செலவுகளை வந்து பார்க்க முடியும். அதற்கு நம்ம கையில் பணம் தங்க வேண்டும். அதற்கு வந்து இதை செய்யவே செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புது வருடத்தன்று நீங்கள் கண்டிப்பாக யாருக்கும் கடனை வந்து கொடுக்கவோ கடனை வந்து வாங்கவோ கூடாது. இப்போ பணம் வந்து உங்ககிட்ட இருக்குது, உங்கள் பர்ஸ்லேயே பணம் வந்து அன்னைக்கு நிறையா வச்சுக்கோங்க. ஒரு உங்ககிட்ட வந்து ஐநூறு ஆயிரம் அந்த மாதிரி நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா ஒரு பத்து இருபது ரூபாயாக மாற்றி ஒரு கொஞ்சம் ஒரு பத்து நோட்டு இருக்கிற மாதிரி அன்னைக்கு வந்து வச்சுக்கிறோங்க. பர்ஸை திறந்த உடனேயே அந்த நம்ம பர்ஸில் வந்து நிறைய பணம் இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம், பாசிட்டிவ் வ வைப்ரேஷனை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். அதனால் அன்றைக்கு உங்கள் பர்ஸில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாத்தையும் எடுத்து எதையாவது வாங்கிட்டு நீங்கள் வந்து வெறும் பர்ஸாக மட்டும் அன்னைக்கு வச்சுக்கிறாதீங்க. கண்டிப்பாக அன்னைக்கு வந்து உங்கள் பர்ஸில் கொஞ்சமாவது பணம் இருக்கணும். சில வந்து சொ கடைக்கு போவாங்க, இருக்கிற காசு எல்லாத்தையும் கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. ப பர்ஸை திறந்து பார்த்தோன்னா ஒன்றுமே இருக்காது. இந்த தவறை மட்டும் அன்னைக்கு செய்யாதீங்க. அதனால் உங்கள் பர்ஸில் கொஞ்சமாவது அன்னைக்கு பணம் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க.
கடன் வந்து கொடுக்காதீங்க, கடன் வந்து வாங்காதீங்க. ஏன்னா அந்த வருடம் முழுவதும் நம்ம கையை விட்டு பணம் வந்து போகக்கூடாது. அன்றைக்கு வந்து இப்போ நீங்கள் உதவியே செய்கிறீங்க, யாருக்கா தர்றேன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா, இப்போ அவங்க வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் தர்றேன்ட்டீங்க அப்படின்னா, ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா முதல் நாள் கூட நீங்கள் வந்து கொடுத்துருங்க. அந்த புத்தாண்டு அன்னைக்கு ரொம்ப ஒரு அவசர தேவை, ஒரு ஆபத்தான கட்டத்திற்கு தேவைன்னா கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம உதவி செய்கிறோன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் சொல்ல செய்யாமல் இருக்க முடியாது. ஆனால் அந்த கடன் கொடுப்பது மற்ற விஷயங்களுக்காக அடுத்த வீடு நம்மிடம் இருந்து அந்த பீரோவில் இருந்தோ பர்ஸில் இருந்தோ பணத்தை எடுத்து கொடுப்பது, இது போன்ற காரியங்களை அன்னைக்கு செய்யாமல் இருப்பது நல்லது. பணம் வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து நீங்கள் வீட்டை தாண்டி நீங்கள் யாருக்கும் கொடுக்காதீங்க அன்றைக்கு ஒரு நாள் மட்டும். ஏன்னா நம்ம வந்து இருப்பு வந்து அன்றைக்கு இருப்பதை வந்து நம்ம எடுத்து இன்னொருத்தட்ட கொடுப்பதன் மூலம் நம்ம வீட்டு லக்ஷ்மி கடாட்சம் அவங்களுக்கு வந்து போயிடும். அதனால் அந்த வருடம் முழுவதும் பணம் வந்து நம்ம கையில் தங்காமல் போ போய்விடும். அதனால் நம்ம வீட்டிலேயோ பர்ஸ்லேயோ இருக்கக்கூடிய அந்த காசை எடுத்து யாருக்கும் அன்னைக்கு வந்து கொடுக்காமல் இருங்க. நம்ம வந்து தானம் செய்ய சொல்லியிருக்கோம் ஏற்கனவே ஒரு வீடியோவில். தானம் செய்வது வேறு, இந்த பணத்தை நம்ம கடனாக கொடுப்பது அப்படின்றது வேறு. அதை புரிந்து கொள்ளுங்கள். தானத்திற்காக நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் அதை வந்து நீங்கள் பணமாகவோ அதாவோ கொடுக்காம பொருளாக நீங்கள் வாங்கி கொடுங்க, தானம் செய்யுங்க. அதே போல் இப்போ கடன் வந்து யார்கிட்டையும் வாங்காதீங்க. வருடத்தில் முதல் நாளே நம்ம கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து அந்த வருடம் முழுவதும் நம்ம கடன் வாங்கிக்கிட்டே தான் இருக்கணும். அதனால் இந்த கடன் கொடுப்பதையோ கடன் வாங்குவதையோ இந்த வட்டிக்கோ என்ன மாதிரியான கடனும் வந்து நீங்கள் வாங்காதீங்க, கொடுக்காதீங்க. அதே போல் தங்கத்தையும் யாருக்கும் கடனாகவோ அல்லது ஒரு உதவியாகவோ நீங்கள் அன்றைக்கு வந்து கொடுக்காதீங்க. சிலர் வந்து சொந்தக்காரங்க கஷ்டப்படுறாங்கன்னு நகை கொடுத்து உதவுறவங்களாம் இருக்காங்க. அதை வந்து அன்றைக்கு புது வருடத்தன்றைக்கு நீங்கள் செய்யாமல் அடுத்த நாள் வந்து செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அன்னைக்கு வந்து நீங்கள் தவிர்ப்பதன் மூலம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் பொன் பொருள் என்றென்றும் நிலைத்து இருக்கும். நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அந்த மகாலட்சுமியை நம்ம கையால் அன்னைக்கு நம்ம வீட்டை விட்டு போகும்படி செய்யாமல் மறுநாள் வந்து நீங்கள் இந்த விஷயங்களெல்லாம் வைத்து கொள்ளுங்கள். பு புது வருடத்தன்று அந்த உங்ககிட்ட வந்து அந்த பணம் வந்து நிறைய இருப்பது மாதிரி நம்ம சொன்னோம். பர்ஸில் நிறைய பணம் வச்சுக்குங்க, சில்லறையாக கூட நீங்கள் வச்சுக்கிறோங்க. உங்கள் பூஜை அறையில் ஒரு பிளேட்டில் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சில்லறையை போட்டு நீங்கள் சுவாமி முன்னாடி வைங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலம், சின்ன சின்ன விஷயங்களை செய்வதன் மூலம் நிச்சயமாக அந்த மகாலட்சுமி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கி பொன்னையும் பொருளையும் வாரி வழங்குவாள். பணத்தட்டுப்பாடு அப்படின்றது உங்களுக்கு இருக்காது. இந்த வருடம் பண வரவு அதிகமாகிக் கொண்டே போகும். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.